வணக்கம். தூரத்தில் ஒரு வைக்க கட்டுற மிஷின் வைக்க கட்டிக்கிருக்கு. அதை பக்கத்தில் போய் பார்ப்போம் வாங்க, எப்படி கட்டுறாங்கன்ட்டு. அந்த கட்டுறதுக்கு வந்து நாற்பது ரூபாயாம் சொன்னாங்க. நம்ம அதான் கட்ட கொடுத்துருக்கோம். எல்லோரும் கட்டுறாங்க. முதல்லாம் ஆளுங்க சுமந்துட்டு வந்து வைக்கப்பட போடுவாங்க. இப்போ மிஷின் கட் ஆகி போச்சு. எவ்வளையோ வேலை ஈஸியாகி போச்சு. அப்போ உள்ள வேலையெல்லாம் ஆளுங்க இருந்தால் பாருங்கள் எவ்வளோ படப்பு மணிக்கு அங்கேருந்து கொண்டு வருவாங்க. ஒவ்வொரு கட்டாக சுமந்துட்டு வந்து படப்பு போடுவாங்க. இப்போ வேலை ஈஸியாக முடிஞ்சு. வணக்கம். தூரத்தில் ஒரு வைக்க கட்டுற மிஷின் வைக்க கட்டிக்கிருக்கு. அதை பக்கத்தில்.